தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை சிம்மராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். சிம்மராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு guru mangala yogam. சிம்மராசி நண்பர்களுக்கு ஐந்தாம் பாவகத்தையும் எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தையும் இயக்கக்கூடிய guru பகவான் 10ஆம் பாவகத்தில் உள்ள நிலையில், செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மாதுருஸ்தானத்தையும் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கர்மாஸ்தானத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைகின்றார். இந்த ஒரு அற்புதமான இணைவே guru mangala yogam. இந்த guru mangala yogam உங்களுடைய வாழ்க்கைக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது என்பதை இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி நண்பர்களே, சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் எதையும் எந்த காரியத்தையும் எடுத்த காரியத்தை முடித்தே ஆக வேண்டும் என்ற உறுதியான மன நிலைப்பாடோட உள்ளவங்க தான் நீங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். சிம்மராசியில பிறந்தால் சகல விதமான திறமைகளையும் எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை அழகா ஹேண்ட்லிங் பண்ணக்கூடிய ஒரு திறமையையும் பிரபஞ்சம் கொடுக்கும். எந்த இடத்துல நீங்க நின்னாலும் நின்ற இடத்துல நீங்க சாதிச்சு காமிக்கணும் அப்படிங்கிறது விதி. சரி, இவ்வளவு ஒரு திறமையான சிம்மராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு வகையில ஒரு சில ஒரு மன உளைச்சல், எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நமக்கு ஒரு சில தடைகள், சரிவுகள், பொருளாதாரத்துல இப்போ நெருக்கடி. ஏன்னா இரண்டாம் பாவகத்தில் கேது பகவான், பொருளாதாரத்தில் நெருக்கடி. அதே போல எட்டாம் பாவகத்தில் ராகு பகவான். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சில ஒரு காரியம் அடுத்த நாள் நடக்குது, அடுத்த நாள் நடக்கக்கூடிய ஒரு காரியம் அடுத்த வாரமே ஆகுது, ஒரு நாள்ல முடிய வேண்டிய காரியம் ஒரு வாரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வந்து போராட்டம். ஒரு சின்ன விஷயத்தை கூட போராடிதான் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த நிலையிலிருந்து மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு ஆல்ரெடி நமக்கு சனி பகவான் பாதகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானே வக்ரம் அடைந்து ஒரு சுபத்தன்மையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகாதிபதி 10ஆம் பாவகத்தில் தர்மாதிபதி கர்மாஸ்தானத்தில் guru பகவானுடன் இணையும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த தருணம். ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரை சரியாக 45 நாட்கள். இந்த 45 நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இது எது போல உங்களுக்கு செயல்படும், என்ன காரியங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும், எந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது இந்த காணொலியில பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிம்மராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்திற்கு guru பகவான் குருமங்கள யோகம் பெற்று ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். பொருளாதார ரீதியா இதுவரையும் நீங்க சந்தித்த பிரச்சனைகள் தீரும். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, நீங்க குடுக்கல் வாங்கல்ல அவ்வளவு தெளிவா இருப்பீங்க. ஒரு வரவு செலவு பண்ணக்கூடிய இடத்துல எந்த சூழ்நிலையிலையும் கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாது, சங்கடங்கள் வந்துடக்கூடாது, நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த மரியாதை குறையக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. ஆனா கடந்த காலகட்டங்கள்ல அந்த வரவு செலவுகள் விஷயத்துல நிறைய நெருக்கடிகளை சந்திச்சீங்க. அதனால நிறைய மன உளைச்சலுக்கும் ஆளானீங்க. கொடுத்து கெட்ட பேர் வாங்கினீங்க, வாங்கின இடத்துலையும் நம்ம கொடுக்க முடியல. இந்த சூழ்நிலைகள் நடந்தது. இந்த guru பகவானது பார்வை செவ்வாய் பகவானுடன் இணைந்து பார்ப்பதன் மூலமாக அற்புதமான முறையில உங்களுடைய தனஸ்தானம் பலப்படும். இந்த இரண்டாம் பாவகத்தில் கேது பகவான் இருந்து இப்போ உங்களுக்கு வரக்கூடிய பண வரவுகளை தடை செய்யக்கூடிய இந்த ஒரு தடை விலகும். ஆக பொருளாதார ரீதியா நீங்க ஒரு புதிய விஷயங்களை நீங்க கையாளுவீங்க. இதுவரையும் உங்களுக்கு வராமல் இருந்த பணம் வரும். வெளியில நம்ம கொடுத்து இதுக்கு மேல அது வராதுன்னு நினைச்சிருப்பீங்க. அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். இழந்ததை திரும்ப பெறுவீங்க. இல்லை ஒரு இடத்துல நம்ம லோன் கேட்டிருக்கிறோம், ரொம்ப நாளாக அது கொஞ்சம் ப்ராசஸ்லேயே போயிட்டு இருக்கு, அது முடியல. இந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த லோன் சக்சஸ்ஃபுல்லாக முடியும். அதே போல கேட்ட இடத்தில் நமக்கு ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய இது ஒரு அற்புதமான காலம். பொருளாதார தடைகள் விலகும். சரி, இந்த இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம். இந்த கேது பகவான் இந்த குடும்பஸ்தானத்தில் நின்ற நாள் முதலே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, ஒரு உண்மையான உறவு முறைகளுக்குள்ள தேவையில்லாத சந்தேகங்கள். ஏன்னா கேதுனாவே மறைமுகமான சந்தேகங்களை உருவாக்கக்கூடியவர். தேவையில்லாத ஒருத்தர் மேல ஒருத்தர் ஒரு அவநம்பிக்கை, எனக்கு தெரியாம ஏதோ ஒரு தவறு நடக்குது அப்படிங்கக்கூடிய அந்த குழப்பத்தை கொடுக்கக்கூடியவர். கேதுனாவே குழப்பத்தையும் கொடுப்பார். ஆக இந்த கணவன் மனைவிக்குள்ள எதை சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த நேரத்துல கணவன் மனைவி உறவு முறைகள் பலப்படும். அதே போல இந்த இரண்டாம் பாவகம் என்பது ஆரம்ப நிலை கல்வியில உள்ளவங்களுக்கு ஒரு கல்விஸ்தானமாக வருகின்றது. ஏன்னா இரண்டாம் பாவகம் தான் கல்விஸ்தானம். அப்போ இந்த சிறு வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த 10th 11th 12th போறவங்களுக்கு கல்வி தடைகள் இப்போ இருக்கும். இந்த கல்வி தடைகளை விட்டு அவங்க வெளியில வந்து ஓரளவுக்கு பிக்கப் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த ஒரு ஸ்தான பலம் பலம் பெறுகின்றது. இந்த guru பகவானது பார்வையின் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய கல்வி தடைகள் விலகும்.
அதே போல அவங்களுடைய நினைவு திறன் அதிகமாகும். அவங்களுடைய கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த நேரத்துல பார்க்கலாம். அதை தாண்டி இரண்டாம் பாவகம் வாக்குஸ்தானம். இப்போ நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கொடுக்கிற வாக்கு. கேது பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருப்பதனால இதுவரையும் பாருங்க, கொடுத்த வாக்கை நம்ம சரியா காப்பாற்றிருக்க முடியாது. ஒரு வாங்கின இடத்துல நம்ம ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், கொடுத்துட்றேன்ட்டு கொடுக்க முடியாது. ஒரு வேலைக்காக நம்ம ஒரு உத்தரவாதம் கொடுத்துருப்போம், இந்த நாளில் அதை முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு அதை கொடுக்க முடியாது. ஸோ இதுவரையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தில் நீங்க கமிட்மெண்ட் ஆயிருந்தாலும் அதுல வந்த ஒரு சில மன உளைச்சல், அது சரியான முறையில் நம்ம ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா உங்களுக்கு பொதுவாகவே நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க, எவ்வளவு லேட் நைட் ஆனாலும் நம்ம சொன்ன சொல்லுக்கு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அவ்வளோ ஒரு பஞ்சுவாலிட்டியான உள்ள உங்களுடைய வாழ்க்கையில அந்த வார்த்தைகள்ல நம்பிக்கை நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது. இப்போ இந்த தருணத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது எதை சார்ந்து இருந்தாலும் சரி, பணம் நான் கொடுக்குறேன் கண்டிப்பா கொடுத்துருவீங்க. ஒரு வேலையை இந்த டைம்ல நான் முடிச்சு கொடுக்குறேன் கண்டிப்பா முடிச்சு கொடுப்பீங்க. நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த guru பகவானால அமையும். அதே போல இந்த தருணம் பாருங்க, guru பகவான் உங்களுக்கு நான்காம் பாவகத்தையும் பார்க்கின்றார். guru mangala yogam பொருந்திய guru பார்வை, இது ஒரு அற்புதமான இணைவு. நான்காம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் guru பகவானுடன் இணைந்து, அந்த guru பகவானும் செவ்வாய் பகவானும் இரு கூட்டு கிரகங்கள் நான்காம் பாவகத்தை பார்ப்பது 100% தடைப்பட்ட சொத்துக்களுடைய பிரச்சனைகள் தீரும். இதுவரையும் தொடர்ந்து எந்த வகையில சொத்துக்களால பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்க அழகா வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. சார், என்னுடைய வீடு ஒரு பேங்க் லோன்ல இருக்கு, மாட்டிடுச்சு, என்னால் அதை ரெக்கவரி பண்ண முடியல. கண்டிப்பா அந்த நேரத்துல நீங்க முயற்சி எடுத்து அந்த வீட்டை மீட்டு கொண்டாந்துருவீங்க. ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறோம், எங்களால் வாங்க முடியல, நிச்சயம் இந்த 45 நாளுக்குள்ள நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கான பூமி சேர்க்கை 100% உண்டு. சார், வீடு கட்ட ஆரம்பிச்சுட்டோம், ஆனா பிரச்சனை முடியவே இல்லை, எங்களுக்கும் அந்த பில்டருக்கும் நிறைய போராட்டம் போயிட்டு இருக்கு, மன உளைச்சல், நாங்க எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு அந்த வீடு அவர் அமைச்சு கொடுக்கல, இந்த இன்ஜினியரையே மாத்திரலாமான்னு கூட நாங்க நினைக்கிறோம், ஆனா அதுவும் நடக்க மாட்டேங்குது. இந்த சிக்கல்கள் தீரும். உங்களுக்கு ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அழகா நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதே போல சொத்துக்கள் எங்களுக்கு நிறைய பூர்வ புண்ணியத்தில் இருந்து வர வேண்டியது இருக்கு, இல்ல பார்ட்னர் நாங்க வாங்கி போட்ட சொத்துக்கள் எங்களுக்கு வர வேண்டியது இருக்கு, அண்ணன் தம்பி உறவு முறைகளுக்குள்ள சொத்துக்கள் பிரச்சனை இருக்கு, பூமி, தோட்டம், வீடு இதை சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்துல அழகா தீர்வுக்கு வந்துருவீங்க. ஒரு முடிவு கிடைக்கும், உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். ஒண்ணு. அதை தாண்டி இந்த நான்காம் பாவகம் என்பது மாதுருஸ்தானம். நிறைய பேருக்கு பாருங்க, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிப்பு, இல்ல அம்மாவுடைய உறவுகளால நமக்கு ஒரு பாதிப்பு, இந்த பிரச்சனைகள் தீருமா? நிச்சயம் தீரும். ஏன்னா செவ்வாய் பகவான் இணைந்து guru பகவானுடன் நான்காம் பாவகத்தை பார்க்கின்றார். நாலாம் பாவகாதிபதி யோகமான ஸ்தானத்தில் இருந்து பார்க்கின்றார்.
அப்போ தர்மாதிபதி கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து நான்காம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் நிச்சயம் தாய் வழி உறவுகளில் பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்துல தாயுடைய உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். அதை தாண்டி அம்மாவுக்கும் எனக்குமே இணக்கம் இல்லை, கண்டிப்பா இந்த நேரத்துல ஒரு நல்ல ஒரு அன்பு பரிமாற்றங்கள் கிடைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில நான் என்னுடைய குடும்பத்தை விட்டு தாய் தந்தையை விட்டு தூரமா இருக்கிறேன், ஆனா என்னால் இங்க நிம்மதியா இருக்க முடியல, உங்களுக்கு அந்த ஒரு பற்று பாசம், தடைப்பட்ட அந்த பற்று பாசம் கண்டிப்பா தடையில்லாமல் கிடைக்கும். அதை தாண்டி இந்த தருணம் பாருங்க, ஆறாம் பாவகத்தை guru பகவான் பார்க்கின்றார். ஆறாம் பாவகம் என்பது கடன், பகை, நோய், எதிரி, வம்பு வழக்கு, இது எல்லாமே தாண்டி இந்த ஆறாம் பாவகம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு தடையை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் ஆறாம் பாவகம் நெகட்டிவா இருந்தா 100% நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே தடங்களா இருக்கும். அது தொழில் முறையாக இருந்தாலும், குடும்ப உறவுகள் முறையாக இருந்தாலும், அல்லது பொருளாதார வளர்ச்சிகளாக இருந்தாலும், அல்லது புதிய முயற்சிகளாக இருந்தாலும் தடங்களாகும். நீங்க இதுவரையும் நீங்க எந்த காரியத்தில் இறங்கி என்னால் இதை சாதிக்க முடியல, எனக்கு இது சாதகமா அமையலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த தடைகள் விலகும். இந்த தருணம் guru பகவான் உங்களுடைய ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். அதே போல ஏழாம் பாவகத்தில் சனி பகவானும் வக்ரம் பெறுகின்றார். ஏன்னா அவர் சத்ருஸ்தானாதிபதி. அவர் ஏழாம் பாவகத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஆறாம் பாவகத்திற்கு guru பகவானது பார்வை கிடைப்பதன் மூலம் பலவிதமான எதிரிகளுடைய தொல்லைகள் விலகும். சார், நீங்க யாரை எதிரி நினைக்கிறீங்களோ அந்த மனிதரிடமிருந்து அழகான ஒரு ரிலீவ் கிடைக்கும். பிரச்சனைக்குரிய நபர்கள் உங்ககிட்ட இருந்து விலகுவாங்க. அது தொழில் முறையில சார், நான் உத்தியோகம் பண்ற இடத்துல எனக்கு நிறைய பேர் தொந்தரவு பண்றாங்க, அவங்க விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல எனக்கு ஒரு பணியிட மாற்றம் நான் எதிர்பார்க்கிறேன், வேலை மாற்றம் எதிர்பார்க்கிறேன், கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சரி, தொழில் முறையை மாற்றி அமைக்கலாம்னு நினைக்கிறோம், இந்த நேரத்துல பண்ணலாமா? கட்டாயம் பண்ணலாம். ஏன்னா guru பகவான் 10ஆம் பாவகத்துல தர்மாதிபதியோடு அவர் இணைகின்றார். இந்த தருணத்துல புதிய தொழில் முயற்சிகள் நீங்க பலப்படுத்தி கொண்டு வந்துருவீங்க. அதே போல இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். செவ்வாய் பகவான் பாருங்க 10ஆம் பாவகத்தில் சம்பந்தப்பட்டு அவருடைய விசேஷ பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கின்றார். சந்திரன் செவ்வாயை பார்ப்பதும் அல்லது செவ்வாய் சந்திரனை பார்ப்பதும் சந்திர மங்கள யோகம் என்று சொல்கின்றோம். இந்த ஒரு அற்புதமான ஒரு இணைவின்படி உங்களுக்கு ஒரு வேகத்தை உருவாக்கும். ஆல்ரெடி நீங்க வேகமானவங்க, ஆனா கண்டகச்சனி இருளால 90% உங்களால இப்போ வந்து ஒரு சுறுசுறுப்பா இயங்க முடியல, மந்தம். நாளைக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அது இன்னைக்கே நீங்க பயணப்பட்டுருவீங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, அது பார்த்துக்கலாம், மொல்ல செய்யலாம், மொல்ல போகலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவு, ஒரு மந்தமான ஒரு நிலை. இந்த நிலையில ஒரு புது வேகத்தை கொடுப்பார் இந்த செவ்வாய் பகவான். அதை தாண்டி இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, ஜென்மராசியை பார்ப்பதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய தடங்கல்கள் விலகும்.
வரக்கூடிய ஒரு சில ஒரு துன்பங்கள் உங்களை விட்டுட்டு விலகும். சார் எனக்கு எங்கிருந்தோ ஒரு பிரச்சனை வருது, என்னன்னே தெரியல, 100% இது தீரும். ஏன்னா ஒரு 9ஆம் அதிபதி உங்களுக்கு பாக்கிய அதிபதி தன்னை பார்ப்பதன் மூலம் எந்த வகையிலிருந்து ஒரு தொல்லைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுப்பாரு. உங்களுக்கு பூமி சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள் மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்றதுக்கு காரணம், இது இந்த நேரம் பொறுத்தவரையும் சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு வில்லங்கங்கள், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சிரமங்கள் தான் அதிகமா நீங்க சரி பண்ண போறீங்க இந்த 45 டேஸ்ல. அதுக்கு அடுத்தது செவ்வாய் பகவானுடைய பார்வை பாருங்க, 5ஆம் பாவகத்திற்கு. 9ஆம் பாவகாதிபதி 5ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் புத்திர தடைகள் விலகும். பெண்களுக்கு கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். உடல்ல ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோய்கள் தீரும். ஆண்களுக்கு தன்னுடைய உயிரணுக்கள் மூலமா கிடைக்கக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கும். இதனால புத்திர பாக்கிய தடைகள் தீரும். ஏன்னா guru பகவானுடன் இணைந்த செவ்வாய் பகவான் அவரது பார்வை 5ஆம் பாவகத்திற்கு குழந்தை பாக்கியங்களுக்குரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இது 10ஆம் பாவகத்துல நடப்பதனால அவர்களுடைய உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் எதிர்பார்ப்பீங்க. சார் என்னுடைய வாரிசுகளுடைய தொழில் சரியில்லை, அவங்களுடைய வளர்ச்சி சரியில்லை, அவங்களுடைய வாழ்க்கை சரியில்லை, வாழ்வாதாரத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த குருமங்கள யோகம். அதை தாண்டி வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் கொடுக்கும். அப்ராட்ல இருக்கிறோம், ஒரு தெளிவான ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கு, ஒரு தொழில் முறையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, குடும்ப ரீதியா ஒரு இணக்கம் இல்லை, பொருளாதாரத்துல கடன்ல இருக்கிறோம், வெளியில மீண்டு வருவோமா இல்லையாங்கிறதே தெரியல, எங்க வாழ்க்கை இங்கேயே ஒரு நிர்கதியா முடிஞ்சிருமாங்கிற ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்குது. கண்டகச்சனி வேற இதுல கூட இருந்தது. இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்வோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல உள்ளவங்களுக்கு 100% உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சிம்மராசி நண்பர்களே, சாதிக்கவே பிறந்தவங்க நீங்க. செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்ப்பதன் மூலம் ஒரு அற்புதமான ஒரு வேகத்தை இந்த நேரத்துல உங்களுக்கு கொடுக்கும். கண்டகச்சனியுடைய பார்வை இப்ப பாருங்க, அது வக்ரம் பொருந்தி சுபருடைய பார்வையா இருக்கு. செவ்வாயும் சனியும் இரு கூட்டு கிரகங்கள் உங்களை பார்க்கறாங்க. தொழில் முறையில ஒரு மாற்றமும் உங்களுடைய முயற்சிகள்ல ஒரு வேகத்தையும் நீங்க பலப்படுத்துவீங்க. கண்டிப்பா நீங்க இந்த 45 டேஸ்ல ஒரு நல்ல திருப்பு முனை எதிர்பார்ப்பீங்க. இந்த தருணத்துல திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா? நம்ம நிறைய பதிவுகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறோம். எல்லா விதமான கோச்சார பலன் நமக்கு சாதகமாக இருந்தாலும் கூட திசா புத்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா இந்த பலன்களை தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை திசைக்கும் புத்திநாதனுக்கும் உண்டு. ஆக இந்த தருணத்துல திசா புத்திகள் நமக்கு எப்படி இருக்கு? ராசியில நம்ம சிம்மராசியா இருந்தாலும் கூட நம்மளுடைய லக்னத்துக்கு இந்த guru பகவான் செவ்வாய் பகவான் இணையக்கூடிய ஒரு ஸ்தானம் சுபஸ்தானமாக இருக்கின்றதா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அப்போ இந்த தருணத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இந்த 45 நாளுக்குள்ள நீங்க சந்திப்பீங்க. சனி பகவான் வக்ரம் அடைந்தும் இந்த குருமங்கள யோகம் உடனே கிடைப்பதனால பிளஸ் இன்ட்டு பிளஸ் உங்க வாழ்க்கையும் ஒரு பிளஸ்ஸா மாறக்கூடிய ஒரு யோகம் உண்டு. ஆக இந்த தருணத்துல உங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல முறையில் வருமாங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை சீர்தூக்கி பாருங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன்களை துல்லியமா தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ண அது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.